நான் இப்போ பீக்கங்காய் கூட்டு செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி முட்டை சீவியாக செஞ்சேன்ல, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பீக்கங்காய் கூட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வகையில் கூட்டு செய்வாங்க. நான் எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த கார குழம்புக்கு வந்து இது மைல்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இதுவும் காரமாக போட்டு செஞ்சோம்னா வாயில் வைக்க முடியாது, ரொம்ப நல்லாவே இருக்காது. ஓகேங்களா? அதுக்கு தான் சட்டி காஞ்சிருச்சு. ஓகே, கூட்டுக்கு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க போதும், ரொம்ப ஊற்றிடாதீங்க. இதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இது கார குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் பெரிய வெங்காயம். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டேன். பெரிய வெங்காயத்தை குறுக்கு வாக்கில் நறுக்கி போடுங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த மூணும் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று, இது போட்டதே நல்ல ஃப்ளேவர் தருது. இது கொஞ்சம் அரை பதமாக வேகணும். 50% வெந்தால் போதும், ரொம்பலாம் வேக விடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுருங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள், அவ்வளோதான். எவ்வளோ பாருங்க, மசாலா ரொம்ப சிம்பிள், ரொம்பலாம் ஒன்றும் வேலை கிடையாது இதுக்கு. இப்படி சாப்பிட்டாதான் காரக்குழம்புக்கு நல்லா இருக்கும். இதுலேயே நம்ம மற்ற ஃப்ளேவர்லாம் ஏதாவது சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழம்புக்கும் அதுக்கும் செட்டே ஆகாது, நல்லாவே இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ கழுவி வச்சிருக்கிற பீக்கங்காய், சந்தைக்கு போனேன். சந்தையில் வந்து நாட்டு பீக்கங்காய் கிடச்சிச்சு. நாட்டு பீக்கங்காய் கிடைக்கிறதே பெரிய விஷயங்க. எல்லாம் ஹைப்ரிட் தானே. நாட்டு பீக்கங்காய் தனி டேஸ்ட்டு தான். அப்படியே பறிச்சுட்டு வந்து இது பண்ணுவாங்கல்ல. பரவாயில்ல, இப்போலாம் வந்து உண்மையை சொல்லியே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. சில டைமில் முன்னாடிலாம் சந்தைக்கு போனோம்னா கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஹைப்ரிடை வந்து நாட்டு பீக்கங்கான்னு போய் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஹைப்ரிட்னா ஹைப்ரிட் சொல்கிறாங்க, நாட்டு பீக்கங்கானா நாட்டு பீக்கங்கான்னு உண்மையை சொல்லிடுறாங்க. அது வரைக்கும் நமக்கு நல்லதாக போச்சு. ஏன்னா நமக்கு என்னத்தை கண்டுபிடிக்க தெரியும், ஒன்றுமே தெரியாதுல்ல, அதுக்கு சொல்கிறேன். பீக்கங்காய் போட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அவ்வளோதான்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சாலே போதுங்க. இதில் பீக்கங்காய் தண்ணி வந்து அப்படியே வந்துரும்ல, அதுக்கு சொல்கிறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் கூட்டுக்கு வந்து தேங்காய் திருவி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் நான் வந்து பீக்கங்காய் கூட்டுக்கு எல்லாருமே பாசிப்பருப்பு போடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், துவரம் பருப்பு தான் போடுவேன். ஓகேங்களா? இங்கே பாருங்க, துவரம்பருப்பில் வந்து தக்காளி ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக இதை ஊற்றிட்டு தேங்காய் துருவலை போட்டால் ஃபினிஷ், முடிஞ்சிச்சுங்க. இங்கே பாருங்கள், பீக்கங்காய் கூட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு எவ்வளோ உப்போ அந்த அளவு போட்டுக்கோங்க. கூட்டுக்கெல்லாம் ரொம்ப உப்பு போடாதீங்க, ஒரு மாதிரி கறிக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக போடுங்க போதும். பத்தலைனா கூட நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். நிறைய போட்டிங்கன்னா சாப்பிட முடியாது, அதுதான் சொல்கிறேன். போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு தக்காளியெல்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம்னா இதை எடுத்து ஊற்றுங்க. எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ மைல்டாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்ணும்ல, ஒரே மாதிரி சாப்பிட்டாலும் போர் அடிக்குது. ஓகே, பீக்கங்காய் கூட்டு. இதுக்கப்புறம் தேங்காய் திருவல், அவ்வளோதான். அப்படியே தூவிட்டு இதை வந்து கிளறிடாதீங்க. அது என்ன சொல்லுவாங்க, அப்படியே கிண்டிடாதீங்க. அப்படியே, ஏன்னா அந்த தண்ணி கொஞ்சம் வத்தணும்ல, அப்படியே இருக்கட்டும். அது கீழே உள்ள தண்ணி எல்லாமே அப்படியே பீக்கங்காய் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது பாட்டு மேலே இருக்கும். அவ்வளோதான், பீக்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.